குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம் ஜோதிட சிம்மம் அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோ முனிமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அஸ்மத் குருபியோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆவணி மாதம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 23/8/2024 சதுர்த்தி மாலை 3:48 மணி வரை, பின்னர் பஞ்சமி. Revati நட்சத்திரம் இரவு 1:36 மணி வரை, பின்னர் அஸ்வினி. இன்று முழுவதும் அமிர்த யோகம். ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. வாரசூலை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய கிரக நிலை: ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் சூரியன் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் சந்திரன் ராகு.
சுவாமிஜி, வைர மோதிரம் எல்லாரும் அணியலாமா?
பொதுவாக வைரம்ன்றது வைரம் மட்டும் இல்லை, முத்து, பவழம், நீலம் இதெல்லாம் எல்லாருமே போடலாம் தான் நான் சொல்வேன். ஆனால் நீங்கள் எண்கணித சாஸ்திரத்தில் வரும்பொழுது மட்டும்தான் இப்போ வந்து எல்லாரும் வந்து அந்த வைரம் யார் போடுறதுன்ற கேள்வி வரும். இந்த வைரம் வந்து சிலருக்கு ஒத்து போகாதுன்ற பயமும் வரும். ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா வைரம் வந்து எல்லாருமே போடலாம். ஆனால் இதில் தோஷ வைரம்னு சொல்லுவாள். தோஷமுள்ள வைரம்னு எதை சொல்லுவான்னா, அந்த வைரத்துக்குள்ளே சின்ன கருப்புள்ளிகள் தெரியும். நீங்கள் ஒரு லென்ஸ் வச்சு பார்த்தீங்கன்னா இந்த ரத்தனங்கள்லாம் பார்க்குறதுக்கு லென்ஸ் இருக்குது, அது வழியாக பார்த்தா சின்ன புள்ளி தெரியும். அந்த புள்ளியை தான் தோஷம் அப்படின்னு சொல்கிறது உண்டு. சரி, வைரம் நமக்கு ஒத்துக்குமோ ஒத்துக்காத பயம் இருக்குன்னா சில விஷயங்கள் நீங்கள் ப்ராக்டிக்கலாக பார்க்கலாம். ஒரு வைரம் வாங்கினீங்கன்னா அதை மோதிரமாக பண்ணுறதுக்கு முன்னே, பெண்கள் வந்து தோடாக பண்ணுறதுக்கு முன்னே, மூக்குத்தியாக பண்ணுறதுக்கு முன்னே, ஆண்கள் வந்து மோதிரமாக பண்ணுறதுக்கு முன்னே அதை ஒரு சின்ன கவரில் வச்சு நீங்கள் உங்கள் பர்ஸ்லேயே வச்சுக்கலாம். அது எப்பயுமே ஒரு 45 நாள் உங்கள் பர்ஸ்லேயே இருக்கலாம். அப்படி 45 நாள் தொடர்ந்து இருக்கும்பொழுது நரம்பு சம்பந்தமான தொல்லை, கண் சம்பந்தமான தொல்லை, கெட்ட கனவுகள் இதெல்லாம் வந்ததுன்னா அந்த வைரம் உங்களுக்கு ஒத்து வராது. அது மாதிரிலாம் எதுவும் வரலன்னா நீங்கள் ப்ராக்டிக்கலாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு சொல்கிறோம், அந்த வைரத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் வைரம்னு சொன்ன உடனே ரிஷபராசிக்காரர் மட்டும்தான் வைரம் போடணும், துளாராசிக்காரர்கள் தான் வைரம் போடணும், 6ஆம் நம்பர்காரர்களுக்கு தான் வைரம் விசேஷம், அப்படிலாம் நீங்கள் கணக்கு எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா நம்ம சாஸ்திரங்களில் அப்படி சொல்லலை. ஏன்னா நம்ம 64 கலை, பூ பரீட்சா, புவன பரீட்சா, நாரி பரீட்சா, அஸ்வ பரீட்சா, கோ பரீட்சா 14. இதில் ரத்தன பரீட்சான்ற விஷயத்தில் வைரம் இவ தான் போடலாம், இவ தான் போட வேண்டான்லாம் சொல்லப்படலை. அதனால் பொதுவாக வைரத்தை வந்து எல்லாருமே போடலாம், அதில் ஒன்றும் உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். இப்போ இன்றைக்கி வந்து 12:27 வரைக்கும் மிதுன ராசிக்கு சந்திராட்டமும், அதுக்கப்புறம் கடகராசிக்கு சந்திராட்டமும் ஆரம்பமாகும். இப்போ நம்ம தொடர்ந்து ராசி யோகராசின்ற நிகழ்ச்சியில் ராசிக்கான பலன்களை காணலாம். துளாராசி அன்பர்களே, உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும், குடும்பத்தில் அமைதி நிலவும், புதிய மனிதர்களின் சந்திப்பு உற்சாகத்தை தரும், அரசு பணியில் உள்ளோர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், கௌரவம் கைகூடும், செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல நண்பரின் சந்திப்பும் நிகழும். உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். கலைத்துறையில் உள்ளோர்களுக்கு வீண் அலைச்சல் சஞ்சலத்தை தரும். இருந்தாலும் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டு. சிலர் ஆன்மீக ஸ்தலங்களுக்கு யாத்திரை மேற்கொள்வீர். திடீர் திருமண முடிவுகள் சிலருக்கு திருப்தியை தரும். கல்வி உற்சாகம் தரும். கடன் கவலைகளை விட்டுவிடுங்கள். கடன் படிப்படியாக அடையக்கூடிய சந்தர்ப்பம் இன்று கைகூடி வரும். பணப்பழக்கம் திருப்திகரமாக இருக்கும். வீடு, வாகனம், நிலப்புலன்கள் வாங்க விற்க சிலருக்கு சந்தர்ப்பம் கைகூடி வரும். குழந்தைகளால் இருந்த குழப்பம் நீங்கும். சிலருக்கு பாகப்பிரிவினை செய்யக்கூடிய சந்தர்ப்பம் உண்டாகலாம். அலைச்சலும் வெளியூர் பயணங்களும் அதிகம் இருந்தாலும் எதிர்பார்த்த செய்தி வெற்றிகரமாக இருப்பதால் மனதிற்கு மகிழ்ச்சி உண்டாகும். வேதனைகள் விலகிச் செல்லும், சோதனைகள் விலகும். பெற்றோர்களின் ஆசியும் கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றமான சந்தர்ப்பங்கள் கைகூடி வரும். தெய்வ தரிசனம், சாது தரிசனம் உண்டாகும்.
விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு சிறப்பான தினமாக அமையும். எடுத்த காரியத்தை நல்ல முறையில் முடிப்பீர். தனலாபம் கைகூடும். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் தொலைபேசி மூலம் தேடி வரும். புதிய பொருட்கள் வாங்குவீர்கள். எதிர்பாராத லாபம் உண்டு. குடும்பத்தில் குதூகலம் நிறைந்திருக்கும். தொழிலில் முன்னேற்றம் காண வாய்ப்புண்டு. அரசு பணி புரிவோருக்கு அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். உடன் வேலை செய்வோர்கள் சற்று கடுமையாக பேசினாலும் விட்டு கொடுத்து செல்வது இன்று நல்லது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணிமாற்றம் இடமாற்றம் கைகூடி வரலாம். கணவன் மனைவி ஒற்றுமை கூடுதலாக இருக்கும். எந்த முடிவையும் கலந்து எடுப்பீர். புதிய நண்பர்கள் தேடி வரக்கூடும். தொழில் முன்னேற்றத்திற்கான சிலர் பாதையை நோக்கி அடியெடுத்து வைப்பீர்கள். பெரிய மகான்களின் சந்திப்பு உங்களை மேன்மையான நிலைக்கு அழைத்துச் செல்லும். நல்லவர்கள் உங்களுக்கு உதவி புரிவர். தாய் நலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. தொழிலாளர்கள், விவசாயிகள் ஆகியோர் அதிக உழைக்க வேண்டி வரலாம். கூடுமானவரை வீண் வார்த்தைகளை தவிர்ப்பது நன்மை தரக்கூடியதாக இருக்கும். சிலர் குலதெய்வ வழிபாடு செய்ய இன்று திட்டமிடுவீர். தனுர் ராசி அன்பர்களே, இன்று எதிலும் உற்சாகமாக காணப்படுவீர். குடும்பத்தில் குதூகலத்திற்கு குறைவே இருக்காது. சகோதர வழி உறவுகளில் நன்மை ஏற்படும். தனவரவில் முன்னேற்றம் உண்டு. கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். அரசு உத்தியோகத்தில் உள்ளோர்களுக்கு வேலை பளு கூடும். தொழிலாளர்கள் தங்கள் வேலையில் முழு மூச்சுடன் செயல்பட வேண்டி வரலாம். உடன் வேலை செய்வோர் ஒரு சிலரால் சிறு தொந்தரவுகளை சந்திக்க நேரும். பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். உடல் நலனில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. சிலருக்கு விருப்பப்பட்ட வாழ்க்கை தேடி வரக்கூடும். திடீர் பயணம் உண்டாகும். சில விஷயங்களில் மட்டும் மனதில் அதிருப்தி தோன்றும். கவலை வேண்டாம். தேங்கி நின்ற காரியங்களை செயல்படுத்த முயற்சி செய்வீர்கள். பிரிந்தவர்கள் ஒன்று கூட வாய்ப்புண்டு. விலகி சென்ற நண்பர் வீடு தேடி வரக்கூடும். திருமண காரியங்கள் சிலருக்கு நல்ல முறையில் கைகூடி வரும். சிலர் வீடு கட்ட திட்டமிடுவீர். தேவைக்கு ஏற்ப வங்கி பணம் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் நட்பால் பெருமை அடைவீர்கள். மகான்களின் தரிசனம் உண்டு. மகர ராசி அன்பர்களே, முக்கியமான ஓரிரு நல்ல எண்ணங்கள் இன்று ஈடேற பெறுவீர். பணவரவுகள் திருப்திகரமாக இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை நிகழும்.
பெண்கள் தங்கள் பேச்சு சாதுரியத்தால் பிரிந்த உறவுகளை ஒன்று சேர்ப்பீர். எதிர்பாராத சுப செலவுகள் உண்டாகும். உடல் உபாதைகள் நீங்கும். தொழில் துறையோருக்கு உற்பத்தி அதிகரிக்கும். வருமானமும் லாபமும் உயரும். ஒரு சிலருக்கு புதிய வாகன யோகம் உண்டு. கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கும். பழைய பாக்கி வசூலாகும். புதிய வாகனம், நிலபுலன் சொத்துக்கள் சிலருக்கு ஏற்படும். தொழில் முன்னேற்ற பாதையில் உங்களை அழைத்து செல்லும். பெரிய மனிதர்களின் சந்திப்பு நிகழும். எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கும். கனவு தொல்லையிலிருந்து சிலர் விடுபடுவீர். சில பிரச்சனைகள் சுமூகமாக முடியும். குழந்தைகளுக்கு சிறு மருத்துவ செலவு உண்டாகலாம். சிலர் வீடு மாற்றம் செய்ய எண்ணுவர். உடல் அசதி மிகுபடும். புனித யாத்திரை அல்லது ஆன்மீக யாத்திரை செய்வீர். மகான்களின் சந்திப்பு மகத்தான திருப்பத்தை தரும். நண்பர்கள் தக்க நேரத்தில் கை கொடுப்பர். கும்பராசி அன்பர்களே, பொருளாதார நிலையில் நல்ல மாற்றம் இருக்கும். எதையும் சமாளிக்கும் ஆற்றல் உங்களுக்கு பெருகும். சக தொழிலாளரிடம் செல்வாக்கு உண்டாகும். வருமானம் உயர்வடையும். நெருங்கிய நண்பரிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் சுமூகமாக தீரும். பெண்களுக்கு சுப செய்தி, நல்ல ஒரு செய்தி தேடி வரக்கூடும். மகப்பேறு இல்லாதவர்களுக்கு அது சம்பந்தமான நல்ல செய்தி இன்று கிடைக்கும். மற்றவர்களால் பாராட்டப்படுவது மனதிற்கு தெம்பளிக்கும். எதிலும் முன்னேற்றமான சூழ்நிலை காணப்படும். சிலருக்கு கனவு தொல்லைகள் இருக்கும். எதிர்ப்புகள் குறையும். தாய் வழி உறவுகளில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. நிர்வாகத்துறையை சேர்ந்தவர்களுக்கு சிறு சிறு சங்கடங்கள் இருக்கும். இருந்தாலும் உங்கள் திறமைக்கு ஏற்ப வளர்ச்சி இன்று உண்டு. வெளியூர் பயணங்கள் லாபகரமாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் மேன்மை உண்டாகும். கலைத்துறை அன்பர்களுக்கு சிக்கல் வந்து பின் விலகிச் செல்லும். நண்பர்கள், உற்றார் உறவினர் வருகை சந்திப்பு மனதிற்கு மகிழ்ச்சி தரும். அவர்களால் அனுகூலமும் உண்டு. மீன ராசி அன்பர்களே, குடும்ப நலன் சீராக இருந்து வரும். கணவன் மனைவி உறவுகளில் திருப்தி இருக்கும். கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு வரவேற்பு அதிகரிக்கும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகள் ஊக்கம் தரும். பெண்களுக்கு இல்லத்தில் பெருமை தேடி வரும். சிலருக்கு பெரியோர்கள் சம்பந்தமான விஷயத்தில் அதிருப்தி தோன்றலாம். இருந்தாலும் பெரியவர்களது அறிவுரை நல்லது என்று நினைத்து சில விஷயங்களை விட்டு கொடுத்து செல்வது நல்லது.
கடன்கள் தீர்ந்து மன நிறைவு உண்டாகும். குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு நல்ல செய்தி இன்று உண்டு. பொருளாதார வசதி சீராக இருக்கும். நண்பர்கள் தக்க நேரத்தில் உதவி செய்வர். இருந்தாலும் பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. சிறு சிறு பயணங்கள் மேற்கொள்ள வேண்டி வரலாம். அக்கம் பக்கம் அயலாரிடம் இருந்த சிறு சிறு இடையூறுகள் தீரும். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சுறுசுறுப்பு அதிகரிக்கும். சிலருக்கு பாராட்டு தேடி வரும். திருமணம் போன்ற சுபகாரியங்களை திட்டமிட இன்று வாய்ப்புண்டு. மகன் அல்லது மகள் வழியில் ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு வெளிச்சமான சூழ்நிலை உருவாகும். ஒரு சிலருக்கு பொறுப்பு மதிப்பு மிகுந்த பதவி தேடி வரும். செல்வாக்கு சொல்வாக்கு நல்ல முறையில் இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் அதிக ஆர்வம் தோன்றும். தெய்வ அருள் கிட்டும். ராசிக்கான பலன்களை கண்டோம். ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியை நாளை மீண்டும் சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.